இன்னைக்கு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்திருக்கிற மீன் பாருங்க, பாறை மீன், அதாவது கடல் பாறை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கடல் பாறை தான் எடுத்திருக்கிறேன். பார்க்கவே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி பீஸ் போடுங்க, அப்பதான் வந்து குழம்புக்கு நல்லா இருக்கும். வறுவலுக்குன்னா இன்னைக்கு கொஞ்சம் சன்னமா போட்டுக்கலாம், சரிங்களா? இப்ப நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா? இன்னைக்கு meen kulambu வைக்கிறதுக்கு பச்சையா நம்ம வந்து பொருளெல்லாம் அரைச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம், ஒரு ஐம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன், பத்து பல் பூண்டு, முக்கால் டீஸ்பூன் வந்து குருமிளகு சேர்த்துக்கலாங்க, அரை டீஸ்பூன் சீரகம், மல்லித்தூள் வந்து மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நைஸா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சுக்கலாம், சரிங்களா? இப்ப குழம்புக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு பெரிய கடாயில வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊத்தி அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கப்பு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமா கருவேப்பிலை, கூடவே அரை கப்பு வந்து பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இப்ப வந்து மூணு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்ப நம்ம ஏற்கனவே பச்சையா அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்ப மிக்சி ஜார்ல இருக்கிற மசாலா தண்ணி மிக்ஸ் பண்ணி கலக்கி இதில் ஊத்திக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க, நல்லா கொதிச்சு வரும். பச்சை வாசனை போயிருச்சுங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை ஜூஸா கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்ப குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. இப்ப நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்ப மீனெல்லாம் இந்த குழம்புக்குள்ள லைட்டா உள்ள போற மாதிரி லைட்டா ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீன் போட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்ப ஃபைனலா வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப இதை மூடி போட்டு மீடியமான ஃப்ளேம்ல ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வேக வச்சோம். இப்ப குழம்பு வந்து ரெடி ஆகி ஒரு ஏழு நிமிஷம் ஆச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருக்கிறேன். ஒரு அட்டகாசமான பாறை meen kulambu ரெடிங்க. நல்ல சுடு சாதத்துல ஊத்தி சாப்பிட்டோம்னா செம கலக்கலா இருக்கும். அப்படியே கலந்து விட்டுறலாம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பர்வா இருக்கும். meen kulambu பத்தி நான் சொல்ல தேவையே இல்லை. அது இந்த பாறை மீன் வந்து இன்னி இப்ப கொத்தமல்லியில தூவி வச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. ஏற்கனவே நான் வந்து மாவுள meen kulambu நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.